நடந்துட்டு இருக்க மக்களவை தேர்தலில் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடை அரசியலாக்கி காங்கிரசுக்கு எதிராக விமர்சனங்களை அள்ளி வச்சிட்டு இருக்காங்க பாஜக. ராஜஸ்தான்ல எலெக்ஷன் கேம்பெயின் கடந்த மாதமே தொடங்குச்சு. அப்பவே பிரச்சாரத்துல இறங்கின பிரதமர் மோடி காங்கிரஸ் மத்தியில ஆட்சி செய்த காலகட்டத்துல ஓபிசி, எஸ்சி, எஸ்டி சமூகத்தினரோட இடஒதுக்கீடை குறைச்சுதான் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னு இஸ்லாமிய சமூகத்துக்கு எதிராக கடுமையான பிரச்சாரம் செய்தாரு. தலித், பட்டியலினத்தவர், ஓபிசி சமூக மக்களோட இடஒதுக்கீடை குறைக்கலைன்னு காங்கிரஸ் அனௌன்ஸ் பண்ண முடியுமானெல்லாம் பிரச்சார களத்துல பேசினாரு மோடி. இதெல்லாம் காங்கிரஸ் கடுமையா மறுத்திருந்தாலும் பாஜக தலைவர்கள் இந்த இடஒதுக்கீடு விஷயத்தை தொடர்ந்து அரசியலாக்கிட்டு தான் இருக்காங்க. ஓவராலா ராஜஸ்தான் மாநிலத்துக்கு அறுபத்தி நான்கு சதவீத இடஒதுக்கீடு இருக்கு. இதுல ஓபிசி சமூகத்துக்கான இருபத்தி ஒரு சதவீதமும், எஸ்சி சமூகத்துக்கான பதினாறு சதவீதமும், எஸ்டி சமூகத்துக்கான பன்னெண்டு சதவீதமும், பொருளாதாரத்துல நலிந்த மக்களுக்கான பத்து சதவீதமும், எம்பிசி மக்களுக்கான ஐந்து சதவீத இடஒதுக்கீடும் அடங்கும். இந்த நிலையில தான் ராஜஸ்தான் மாநிலத்தோட சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சரா இருக்கக்கூடிய அவினாஷ் கெலாட் ராஜஸ்தான்ல ஆட்சியில இருக்க பாஜக அரசு ஓபிசி பிரிவுக்கு கீழே வர இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்பட்டு வர இடஒதுக்கீடு குறித்து மறு ஆய்வு செய்யும்னு சொல்லியிருக்காரு. அதோட காங்கிரஸ் ஆட்சியில இருந்தப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு மற்றும் ரெண்டாயிரத்தி பதிமூன்றுக்கு இடையில பதினான்கு இஸ்லாமிய சாதிகளுக்கு ஓபிசி பிரிவுக்கு கீழே இடஒதுக்கீடு வழங்கிச்சு. இது சார்ந்த சுற்றறிக்கைகள் எல்லாமே எங்க கிட்ட இருக்கு. உரிய நேரத்துல இது சார்ந்து அரசாங்கம் மறுபரிசீலனை செய்யும்னு சொல்லி பகீர் கிளப்பி இருக்காரு கெலாட். ஏற்கனவே மேற்கு வங்கத்துல முறையான சர்வே எடுக்காம ரெண்டாயிரத்தி பத்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலகட்டத்துல நூத்தி பதினெட்டு இஸ்லாமிய சாதிகளுக்கு ஓபிசி சான்றிதழ் வழங்கினதா மம்தா அரச பேட்டி ஒண்ணுல கடுமையா சாடி இருந்தாரு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இப்படி பாஜக தலைவர்கள் எல்லாருமே இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடை தங்களுக்கான ஆயுதமாக்கி இஸ்லாமியர்களுக்கும் மற்ற சமூகத்தினருக்கும் இடையில வெறுப்புணர்வை ஏற்படுத்துற மாதிரி பிரச்சாரங்களை தொடர்ந்து முன்னெடுத்துட்டு வர்றது அரசியல் களத்துல அதிர்ச்சியை கிளப்பி வருது.